ஜனசேனா கட்சியினுடைய தலைவரும் ஆந்திர பிரதேசத்தினுடைய துணை முதல்வருமான பவன் கல்யாண் சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். சபரிமலை தொடர்பான வழக்கு, அது இத்தனைக்கும் சபரிமலையில காலங்காலமாக நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வருகிற ஒரு ஒரு வழக்கம் சார்ந்த விஷயம். அது ஒரு மரபு, அந்த கோயில் மட்டுமே கடைபிடிக்கப்படுகிற ஒரு மரபு. ஒரு குறிப்பிட்ட வயதினருக்கு உட்பட்ட பெண்களை அந்த கோயிலை அனுமதிப்பதில்லை அப்படிங்கிற மரபு. அந்த மரபுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தின் சில நீதிபதிகள் தீர்ப்பளித்ததன் காரணமாக மொத்த கேரளமே கொந்தளித்தது. பெரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டது. இப்ப அந்த மாதிரிலாம் நடந்தது. அப்ப அந்த நீதிபதிகள் மீது எந்த ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரலீங்க, அது ஏன்? அண்மையில் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ஒருவர் ஒரு வழக்கறிஞரை பார்த்து அவர் ஒரு கோரிக்கை மனு ஒன்று விடுக்கிறார், ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறார். அப்ப அவர் பதில் சொல்லுகிறார், ஓபன் கோர்ட்ல நடக்குது, நீங்கள் தான் விஷ்ணுவின் பக்தராயிற்றே, நீங்க பேசாம அவர்கிட்டயே போய் முறையிடுங்க, அவர் ஏதாவது செய்வார் அப்படின்னு சொல்லி ஒரு கடவுளரை கிண்டல் செய்கிற விதமாக, இந்து கடவுளை கிண்டல் செய்கிற விதமாக முன்னாள் தலைமை நீதிபதி பேசுகிறார். அப்ப அவருக்கு எதிராக ஒண்ணுமே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்துக்களுடைய மரபுகளுக்கு எதிராகவும் இந்து கடவுளர்களுக்கு எதிராகவும் தீர்ப்பளித்தால் அது சமய சார்பின்மை, அவர்களை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்துக்களின் உரிமையை நிலைநாட்டக்கூடிய விதத்துல ஆதாரங்களோடு ஒருவர் தீர்ப்பளித்தால் அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வருவீங்களா? இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி பவன் கல்யாண் கேட்டிருக்கிறார். திருப்பரங்குன்றத்தில் நடந்த இஷ்யூ தொடர்பா ஆந்திரத்திலிருந்து ஒரு அபாரமான குரல் வெளிப்பட்டு இருக்கிறது. என்ன ஒரு ஆளுமையான குரல்! இந்த கேள்வியை தமிழ்நாட்டில் இருக்க ஒரு அரசியல்வாதியும் கேட்கல, பவன் கல்யாண் கேட்டு இருக்கிறார். பவன் கல்யாணுக்கு ஒரு பிக் சல்யூட்.